ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ ரீசேலுக்கு வந்திருக்கேன் இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா பதினஞ்சுக்கு அறுபது சைஸ் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தெக்கு பார்த்த சைட் எது இதில் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க வீடு பார்த்தோம்னா பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க இந்த ஹவுஸோட ஏஜ் பத்து வருஷம் ஆகுது இதில் மொத்தம் ரெண்டு போர்ஷன் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்